சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அப்போ நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வாசம் பண்ணணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கு நல்லா தெரியும், சபைக்குள்ள பிரச்சனையே இல்லாத சபைகள்னு சபையே கிடையாது. பிரிஞ்சு போய் நிறைய சபைகள் உருவாக்குறவங்களும் இருக்கிறாங்க. நிறைய டினாமினேஷன்லாம் இருந்து டினாமினேஷனுக்குள்ள சண்டை போடுகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? சகோதரர் ஒருமித்து வாசம் செய்வது எத்தனை இன்பமானது. ஆனா பிராக்டிக்கலா சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்ய முடியுமா? ஆஹ் அதாவது ஒரு கணவன் மனைவியா அன்பினால ஈர்க்கப்பட்டு திருமணம் முடிந்து அன்பாக தொடங்குகிற திருமண வாழ்க்கையில கூட எவ்வளவோ சண்டைகள் வருது, பிரச்சனைகள் வருது, சச்சரவுகள் வருது. சிலர் ஒன்னா அதை சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சிலர் அதை சமாளிக்க முடியாம பிரிந்து போறாங்க. இப்படி இரண்டு பேர் மாத்திரமே இருக்கிற ஒரு குடும்பத்துல கூட இப்படி சண்டை வருது. இத்தனை ஆயிரம் பேரு இல்ல சில நூறு பேரு இருக்கிற சபையில இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருந்து ஒவ்வொரு காலகட்டத்துல வளர்க்கப்பட்டவங்க எல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்து ஒருமித்து வாசம் செய்ய முடியுமா? இது ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல. ரீசெண்டா ஜஸ்டின் மோசஸ் பாஸ்டோடைய ஒரு மெசேஜ் கேட்டேன். அது எனக்கு ரொம்ப ஐ ஓப்பனிங்கா இருந்தது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் வந்து நோவாவுடைய பேழையை பத்தி அதுல வந்து எடுத்து சொல்லியிருந்தார். நோவாவுடைய பேழையில கர்த்தர் எல்லா மிருகங்களும் ஜோடு ஜோடா என்ன செஞ்சிரு, நீ பேழையில ஏத்திரு அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அப்போ அந்த பேழையில என்னெல்லாம் இருக்கு? எல்லா சின்ன மிருகங்கள்ல இருந்து பெரிய மிருகம் வரைக்கும் அந்த பேழைக்குள்ள இருக்கு. எலியும் இருக்கு, யானையும் இருக்கு, பூனையும் இருக்கு, கரடியும் இருக்கு, சிங்கமும் இருக்கு, மானும் இருக்கு. இப்படி எல்லா விதமான ஆஹ் மிருகங்களும் அந்த பேழைக்குள்ள இருக்கு. இப்ப பேழை வந்து கிளம்பிடுச்சு. இப்போ ஒரு நூறு நாள் நூத்தம்பது நாள் பேழை வந்து தண்ணியில மிதந்துகிட்டே இருக்கு இல்லையா? இப்போ அந்த பேழையை நடத்துகிற பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா நோவா கிட்ட இருக்கு. வெளியரங்கமான காரியத்தெல்லாம் கர்த்தர் பாத்துக்கிறார். எவ்வளவு எப்போ மழை நிக்கணும், எப்போ பெருங்காற்று என்னது வீசணும், எந்த இடத்துல அந்த பேழை போய் நிக்கணும், இதெல்லாம் கர்த்தர் பொறுப்பு. எப்போ அந்த க கதவை திறக்கணும், இதெல்லாம். ஆனா பேழைக்குள்ள என்ன நடக்குதோ அதை நோவாவுடைய பொறுப்பு, நோவா தான் பாத்துக்கணும். அப்போ நோவாவுடைய பெரிய டாஸ்க் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, யானை யானை வந்து என்ன செய்யக்கூடாது, அசையக்கூடாது, ரொம்ப அசையக்கூடாது. எலியோ இல்ல மரங்கொத்தி பறவையோ உட்டை, அதாவது அந்த மரத்தை என்ன செய்யக்கூடாது, துளையிடக்கூடாது. எலி எலி வந்து ஓடுனா யானை மிரளும் இல்லையா? அப்போ அந்த எலி என்ன செய்யக்கூடாது, அதோடைய கூட்டை விட்டு வெளியே வந்துடக்கூடாது. ஆஹ் அதால மிரளக்கூடிய மிருகங்கள் மத்தியில அது இருக்கக்கூடாது. புலிக்கு முன்னாடி மானை வைக்கக்கூடாது. மான் இருக்கிற அந்த வாடையை கூட புலிக்கிட்ட போக விடாம பாத்துக்கணும். இப்படி நோவாவுக்கு நிறைய பொறுப்புகள் இருந்தது இல்லையா? அப்போ அந்த பேழை ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துல இருக்கிற ஒவ்வொரு மிருகங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்கள். அந்த ஆலயத்தை நடக்கிற பொறுப்பு யார்கிட்ட இருந்ததுன்னா ஊழியரான நோவா கிட்ட இருந்தது. அப்போ இத்தனை விதவிதமான வெவ்வேறு ரகமான, வெவ்வேறு குணம் படைத்த, வெவ்வேறு ஆஹ் பலன் கொண்ட மிருகங்கள் அந்த பேழைக்குள்ள இருக்கு. இது எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்ந்து நடத்த வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு போதகராக நோவாவுக்கு கொடுக்கப்படுது. அப்போ நோவாவுடைய பொறுப்பு சாதாரணமான பொறுப்பு இல்லை. நோவாவால மட்டும் இந்த மிருகங்கள் எல்லாம் டேக்கிள் பண்ணி நடத்த முடியுமானா இல்லை. அந்த மிருகங்களும் என்ன செய்யணும், நோவாவுக்கு கீழ்ப்படிந்து நாம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்து நடக்க வேண்டிய ஒரு இடத்துலயும் அந்த மிருகங்கள் இருக்கு. தன்னுடைய பசியை ஆற்ற மானை வேட்டையாடணும்ட்டு அந்த இடத்துல சிங்கம் நினைக்க கூடாது. தன்னுடைய பலத்தை காட்ட யானைக்கு முன்னாடி ஓடணும்ட்டு ஒரு எலி நினைக்க கூடாது. தன்னுடைய சுபாவ குணமாகிய மரத்தை கொத்துற ஒரு குணத்தை மரங்கொத்தி பறவை அந்த இடத்துல காட்டக்கூடாது. இப்படி அவங்க அவங்க தங்களுடைய குணத்தை மாற்றி கொள்ளுகிற ஒரு இடம் தான் என்னதுன்னா அந்த பேழை. அப்போ அந்த பேழைக்குள்ள எல்லா மிருகங்களும் தன் பக்கத்துல இருக்கிற மிருகங்களை குறித்து அறிந்து ஒன்று போல ஒரு மனதோடு வாசம் செய்தா மட்டும்தான் அந்த பேழை கவிழாமல், மறுபடியும் தண்ணிக்குள்ள போய் மூழ்கிடாம செஞ்சபடியே நேரா அந்த நூற்றி ஐம்பது நாளும் டிராவல் பண்ண முடியும். இது எனக்கு ரொம்ப ஒரு ஒரு பெரிய தெளிவை எனக்கு கொடுத்தது. நான் எத்தனையோ பேர்கிட்ட கசப்பு, ஒரு ஒரு மன்னிக்க முடியாத ஒரு சுபாவத்தோடெல்லாம் காணப்பட்டேன். ச்சே, நாமளும் அந்த பேழையில ஒருத்தங்க தானே, இந்த பேழைய நானே கவித்திடக்கூடாது, என்னுடைய சுபாவ குணத்தால நான் என் பக்கத்துல இருக்கிற பேழையில என்னுடைய அருகில் இருக்கிற இன்னொரு மிருகத்தை பார்த்து இது என்ன மிருகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதே போலதானே அந்த மிருகத்துக்கும் என்ன தோணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு பெரிய தெளிவை வந்து தேவன் கற்றுக் கொடுத்தார். அப்போ சகோதரர் ஒருமித்து வாசம் செய்ய முடியும் அப்படிங்கிறத அந்த மிருகங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு இல்லையா? ஒவ்வேறு சுபாவமான நாங்க ஒரே பேழையில நூற்றி ஐம்பது நாள் நோவா பேச்ச கேட்டு இருந்தோமே, உங்களால இருக்க முடியாதான்னு அந்த மிருகங்கள் நம்மளை பத்தி கேட்டா தலை குனிஞ்சிட்டு தானே நம்ம போகணும். அப்படித்தான் அந்த இடத்துல கர்த்தர் சொல்றாரு, நான் அந்த பேழைக்குள்ள நோவா மூலமாக அந்த மிருகங்களை நான் வந்து வாசம் செய்ய வைக்க முடிஞ்சது, உங்களை வைக்க முடியலையேன்னு வருத்தத்தோட தேவன் பேசுகிறார். இனியாவது உங்க அருகில இருக்கிற, உங்க சபையில இருக்கிற, உங்க ஃபேமிலியில இருக்கிற, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற யார் கூடயாவது உங்களுக்கு சங்கடமோ சலிப்போ ஒரு வருத்தமோ ஏற்பட்டுச்சுன்னா, ச்சே, நோவா பேழையில இருக்கிறது போல இந்த வாழ்க்கையை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார், நான் என் சுபாவ குணத்தை வெளிப்படுத்தினாலும் சரி, என்னுடைய பலத்தை காட்டணும்னு நினைச்சாலும் சரி, இந்த பேழையா இந்த பேழைக்குள்ள இருக்கிற தேவ ஆவியானவரை நான் என்ன செய்வேன், கலங்கப்படுத்தினவனாக இருப்பேனே. ஏன்னா சுற்றி கடல், சுற்றி உலகம் இருக்கு. இந்த உலகத்துக்கு வெளியே இருந்து ஒரு பிரச்சனை வந்து இந்த பேழைய அமல செய்யணும்னு இல்லை. இந்த பேழைக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு நபர் தன்னுடைய சுபாவத்தை வெளிப்படுத்தணும்னு நினைச்சாலும் இந்த பேழை என்ன செய்யும், மூழ்கி போயிடும். அப்போ அப்படி நான் நடந்துக்க கூடாதே அப்படின்னு நினைச்சு நான் இந்த பேழைக்குள்ள வந்து என் சுபாவத்தை மாற்றி கொண்டது போல அவங்களும் இந்த பேழைக்குள்ள வந்து தங்கள் சுபாவத்தை மாற்றிக்கொள்வாங்க.
அது வரைக்கும் நான் பொறுமையா இருக்கிறேன், ஏன்னா இந்த பேழைக்கு நானும் ஒரு உத்தரவாதி அப்படின்ட்டு நீங்க நினைச்சு உங்களோட இருக்கிற ஒவ்வொருவர் கூடயும் ஐக்கியத்தை ஏற்படுத்துங்க. தேவன் கன்டினியூ பண்றாரு பாருங்க. அஹ் சங் என்னது நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினையாத. இப்போ உன் பேழைக்குள்ள சரி நான் ஒழுங்கா இருக்கிறது போல அவனும் ஒழுங்கா இருப்பான்னு நினைச்சுதான் எல்லா மிருகங்களும் ஏறிச்சு. நீ பயமில்லாம இந்த பேழை என்னை காப்பாற்றும்னு நினைச்ச ஒரு மனுஷனை என்ன செஞ்சிடாத, இந்த பேழையே உன் நிமித்தமாக கவிழ்த்து போட்டுதாத. இதுக்கு நான் வெளியே இருந்தே செத்திருக்கலாமே, பேழைக்குள்ள ஒரு விசுவாசத்தோட வந்து நான் சாகிறதுக்கு வெளியவே செத்திருக்கலாமேன்னு அந்த மிருகங்கள் நினைக்க, அதாவது ஒரு ஆத்துமா நினைக்க ந- நடந்து கொள்ளாத. ஆ- ஆலயத்துக்கு வெளியே தான் இப்படி இருக்கு, உள்ளேயும் இப்படி இருக்கேன்னு ஒருத்தர் நம்மளை குறித்து குறை சொல்லும்படியாக நீ நடந்து கொள்ளாத அப்படின்னு கர்த்தர் நம்ம கிட்ட சொல்றார். இது எவ்வளவு உண்மை இல்லையா? எத்தனை ஒரு முறுமுறுப்பு, எத்தனை ஒரு கசப்பு நமக்குள்ள. ஆனா கர்த்தர் இந்த பேழையின் மூலமாக எனக்கு ஒரு பெரிய உண்மையை கற்றுக் கொடுத்தார். உங்களுக்கும் இந்த உண்மை வந்து ஒரு வெளிச்சத்தை தந்திருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். யாரையும் குறை சொல்ல வேண்டாம். நாம நாம நிதானமா நடக்கிறது போல ஒவ்வொருவரும் நிதானமா நடக்கும்போதுதான் இந்த பேழைக்குள்ள உலகத்துல இருக்கிற நீர் வராம, இந்த பேழை உலகத்துக்குள்ள மூழ்க போகாம காப்பாற்றப்பட முடியும். என் கடமையை நான் செய்றேன், உங்க கடமையை நீங்க செய்யுங்க. கர்த்தர் இந்த பேழையை பாதுகாத்து ஒரு நிலையான இடத்துல நிலை நிற்க செய்வார். பேழையின் கதவு ஒரு நாள் திறக்கப்படும். அது வரைக்கும் நம் சுபாவ குணத்தை அடக்கி கர்த்தரின் சமூகத்துல நம்மளை தாழ்த்தி நாம் எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர்களாக காணப்படுவோம். God bless you.